Vijay சேதுபதியும் Katrina Kaif நடிச்ச மேரி கிறிஸ்துமஸ்ங்கிற படத்தை தான் பார்க்க போகிறோம். துபாயிலேருந்து ஏழு வருஷம் கழிச்சு வர விஜய் சேதுபதி பாம்பேங்கிற மும்பைக்கு வராரு. ஏன்னா இது ஒரு பீரியட் ஃபிலிம். அன்னைக்கு நைட்டு கிறிஸ்துமஸ் ஈவுங்கிறனால வெளியில ஹோட்டலில் சாப்பிட போகும்போது கேட்ரினா கைஃபை பார்க்குறாரு. பார்த்த உடனே காதல் வயப்பட்டு எப்படியாவது அவங்க கூட பேசி ஆகணுமே ட்ரை பண்ணும்போது ஒரு கட்டத்தில் பேசுறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கிது. கடைசியாக கேட்ரினா கைஃப் விஜய் சேதுபதியை கூட்டிக்கிட்டே அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் கேட்ரினா கைஃபோட ஹஸ்பண்ட் துப்பாக்கியால் சுட்ட நிலைமையில இருக்காரு. அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது தான் மீதி கதை. முதல் பாதி ரொமான்டிக் டிராமாவாக போனா கூட செகண்ட் ஹாஃப்ல நடக்கிற அந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் ரொம்ப நல்லாவே இருக்கு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி என்னடா நடக்குதுன்னு குழம்பி நிற்கும் போது நமக்கும் அதே ஃபீலிங் கொண்டு வராரு. ஆனால் மொத்த படத்தையுமே விஜய் சேதுபதி தான் தான் தோளில் சுமக்கிறாரு. ஏன்னா நல்லா நடிக்க வாய்ப்பு இருந்துமே கேட்ரினா கைஃபால அந்த அளவுக்கு நடிக்க முடியலையோன்னு எனக்கு தோணுது. இது என்னோட கருத்து தான். இந்த படத்துல வர சின்ன ரோல்ல வர ராதிகா ஆப்டேக்கு இந்த கேட்ரினா கைஃப் ரோல் கொடுத்துருந்தா இன்னும் நல்லாவே பண்ணியிருப்பாங்க. கிளைமேக்ஸில் வர ட்விஸ்ட்டை யாருமே கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் படம் முடியறதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கிற சீன் எல்லாமே வேற லெவல் லைட்டிங்கு. இந்த படம் பார்க்கலன்னா உடனே நெட்ஃப்ளிக்ஸில் போய் பாருங்கள். இது தமிழ்லேயே இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா உங்களோட கமெண்ட் என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.